வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அது ஹரணி அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். மாற்றத்துக்காகத்தான் வந்து மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வாற்று வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், சமூக மாற்றத்துக்காக மக்களுடைய மனப்பான்மை மாறணும், அதாவது சமூக மாற்றம் மா- சமூகம் வந்து மாற்றம் பெறணும்னு சொல்லி சொன்னால் மக்களுடைய மனப்பான்மை மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியும், இது இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் செய்யக்கூடிய ஒரு செயற்பாடு அல்ல அப்படின்னு சொல்லியும் பிரதமர் ஹலா கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். இதுக்குள்ள என்ன அப்படி பெரிய பிரச்சனைகள்னு சொல்லி சொன்னால் பொறுங்கோ சொல்றோம். முக்கியமாக கல்வி மற்றும் ஊடகத்துறையில் புதிய பரிணாமத்தை உருவாக்குன்ற சவாலை எவ்வாறு சமாளிப்பது குறித்த ஒரு கேள்விக்கு தான் பதிலாக தான் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். மேலும் நாட்டு மக்கள் அரசாங்கத்துக்கு வாக்களிப்பதற்கு காரணம் தனிநபர் மாற்றத்துக்காக அல்ல அப்படின்னு சொல்லியும், நாட்டின் ஆழமான மாற்றத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்லியும் பிரதமர் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். இங்கே தான் வந்து அந்த சிக்கல் இருக்குது. அதாவது தனிநபருடைய மாற்றத்துக்காக இல்லை, தனிநபருடைய வளர்ச்சிக்காக இல்லை என்று சொல்றது வந்து கிட்டத்தட்ட இவன் அந்த பழைய ஒரு சித்தாந்தத்துக்குரிய வகையில், அதாவது தனிநபருடைய அந்த விருப்பு வெறுப்புகளை ஒடுக்கி நாட்டின் பேர்லேயோ இல்லை சமூக முன்னேற்றத்தின் பேர்லேயோ ஒடுக்குறதை தான் வந்து இவ கொண்டு வரினம். உங்களுக்கு தெரியும், உலகத்தை பொறுத்தவரை ரெண்டு விதமான அரசியல் இருக்கிறது. ஒன்று இதுதான் இவை இப்போ சொல்ற அரசியல், கிட்டத்தட்ட கீழத்தைய கிழக்கு அரசியலை இப்படின்னு சொல்லலாம். ரஷ்யாவாக இருக்கட்டும், சைனா கம்யூனிசமாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், இங்கே இவையும் இப்போ இதை சொல்லி சொன்னால் இவையும் அதே தான். அதுக்கெல்லாம் போப்போ என்ன போல இருக்குது. புதிய அரசாங்கத்தின் பல கருத்துக்கள், அது பல கருத்துக்கள் நடவடிக்கைகள் வந்து கம்யூனிசத்தின் பாதையிலையும் கம்யூனிசத்தின் பின்புலத்திலையும் தான் இயங்குற மாதிரியே தெரியுது அந்த கதைகள் எல்லாமே. அப்போ இது ஒரு லிபரலுக்கு நூறு வீதம் எதிர்ப்பான விஷயம். அதாவது தாராளமயத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தான் இவன் சொல்லினோம். தாராளமயத்தை பொறுத்தவரைக்கும் என்னன்னு சொன்னால் தனிநபர் தான் அங்கே அங்கே முக்கியம், அங்கே இண்டிவிஜுவல் தான் வந்து முக்கியம். அவர் பிடிச்சதை செய்யலாம். அந்த பிடிச்சதை செய்கிறதன் மூலம் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அவர் அவர் எக்ஸ்ட்ரா அவர்கிட்ட ஒரு சக்தி வெளியில வரும். அவர் நல்லா மேலே வந்தான்னு சொன்னால் அவரை வச்சுக்கொண்டு ஒரு பிரமிட் சிஸ்டம் ஒன்று உருவாக்கப்படும். அதுக்குள்ள பலர் வந்து பல அடுக்கில் பயன்பெறுவார்கள். அதுதான் யூரோப்பில் நடந்து கொண்டிருக்கும். யூரோப்பின் வளர்ச்சிக்கு காரணமே அந்த பிரமிட் சிஸ்டம் தான். என்ன மேலே வரக்கூடிய மேலே வர்றவனா விட்டுருவோம், அவன் தனியாக அவனை தனியாக விட்டால் தான் அவன் மேலே வரலாம். அந்த சுதந்திரமும் அறிவும் அவனுக்கு இருக்கணும். ஆனால் இங்கே ஹரணி சொல்ற விஷயம் அப்படின்னு சொன்னா இல்லை, தனிப்பட்ட மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலோ, இல்லை தனிப்பட்ட வளர்ச்சி இங்கே இல்லை, சமூகத்தின் வளர்ச்சி தான் சொல்லி சொன்னால் சமூகம் மண்டே தான் இருக்கு. அதாவது அது என்ன, அதுக்கு அது உயிர் இருக்கா? ஒன்றுமே இல்லையா. அது பொருளா? இல்லை, அது ஒரு கற்பனையான ஒழுங்கு. அப்போ அந்த ஒழுங்குக்காண்டி தனிநபர்களை வந்து இவன் வந்து முடக்கல. அது காரணம் தனிநபர்ன்றது உண்மையாக இருக்கிற நீங்க நீங்க யாரை சுத்தி கண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க உண்மையா இருக்கிறதெல்லாம் யாருன்னு சொன்னா தனிநபர்கள் தான். மனிதர்கள் எப்பவுமே தனிநபர்கள் தான். அது நீங்க ஒரு கற்பனையான ஒழுங்கு, அதாவது கண்ணுக்கு தெரியாத சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிற சில ஒழுங்குகள் மக்களுடைய மன இயல்புகளை வச்சுக்கொண்டு அவையில ஒரு கட்டமைப்பாக கொண்டு வரலாம். அது உண்மையாக சொன்னா கற்பனை தான், எப்பவுமே கற்பனை தான். நீங்க இது இலங்கைன்னு சொல்லி நம்ப வச்ச நம்ப நம்ப வச்சபடினாலையும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறவரையும் தான் இது இலங்கை. மக்கள் நம்பாட்டிக்கு இங்கே இலங்கைன்னு ஒன்றே இல்லை. ஒரு தீவு, த ஒரு தண்ணிக்குள்ள நிற்கிற ஒரு தீவு, இதுல மக்கள் வாழினும், அவ்வளவுதான் அது இந்த உண்மையான யதார்த்தம். சரியா? மிச்சமெல்லாம் என்ன, நம்ப வைக்கப்பட்ட நம்பிக்கைகள் தான் சொல்லணும். அதான் ஒரு நூறு வருஷமா நூற்றி ஐம்பது வருஷமா அதை நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றது. விளங்குது. பாடசாலையால சுற்றி உண்மையை சொன்னா கல்வியால பாடசாலை, உன் நாடு என்ன, இலங்கை, இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட், இப்படி இப்படிலாம் இருக்குது, இப்படி தான் சொல்லி நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தான் விஷயம். அப்போ இது கற்பனையானதான் நம்ப வைக்க வேண்டிய தேவை இருக்கும். உண்மையாக ஜதார்த்தம் வந்து நீங்கள் யாருக்குமே நம்ப வைக்க தேவையில்லை. அது அவனாயே ஒரு மனிதன் அடிப்படை அறிவாலேயே விளங்கிக் கொள்வான். சரியா? அது சாதாரணமாக இயற்கை இருக்கிற எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. சரியா? அப்போ இப்படி இருக்கேக்க இவன் அந்த கொள்கைகள் வந்து மிக ஆபத்தானதாகத்தான் வந்து எங்களை பொறுத்த வரைக்குமே தெரியுது. நாங்கள் இப்போவே அதுக்குரிய எச்சரிக்கைகளை விடுத்துக் கொள்கிறோம். காரணம், இலங்கை மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருமே இருக்கணும். இப்போ சிங்கள மக்களை பெரும்பான்மையாக இருக்கட்டும் சரி, தமிழர்கள் இருக்கிற சிறுபான்மையாக இருக்கட்டும் சரி, தமிழருக்குள்ள இருக்கிற சிறுபான்மையாக இருக்கட்டும் சரி, இதுக்குள்ள அந்த கம்யூனிசம் சம்மந்தப்பட்ட ஒரு டைப்பான மக்கள், விருப்பத்தான மக்கள் இருந்தவதான். எப்பண்டா அதெல்லாம் எண்பதுகள் எண்பத்தஞ்சுலேயே அப்படியே இல்லாமல் போயிட்டாங்க. காரணம், அந்த நேரம் அது ஒரு பெரிய காத்தொண்டு அடித்தது. என்ன சொன்னால் ரஷ்யா பெரிய அளவுக்கு டெவலப் ஆகி கொண்டு வந்தது. கம்யூனிஸ்ட் நாடுகள் தான் வெற்றின்னு சொன்னால் செய்வரால் சரிவர் எல்லாமே வந்து பெரிய பெரிய அளவுக்கு அந்த விதைகளை போட்டு போய்க்க அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் இவே மற்ற பக்கத்தை பார்க்குறதுல செய்வராகவே அதை வந்து நிறைய விஷயங்கள் அதில் விமர்சிச்சிருந்தால் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டதான்டா இல்லை, இன்னும் பழைய அந்த இதுக்கெல்லாம் வந்து நிற்கிது. அப்படி இருந்தும் நிறைய நாடுகள், அதாவது என்ன ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இங்கே முதலாளித்துவமான சொல்கிற நாட்டுகளையும் கம்யூனிசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் முதலாளி தான் மேலே இருக்கான் இல்லையா, கீழே அடிமட்ட வேலையில இருக்கிறவங்க அவ்வளோ பேருமே கம்யூனிசத்துக்குரிய மாதிரி தான் இருக்காங்க. காரணம் என்ன, அவனை புளிஞ்சு எடுத்தது மேலே தான் இருக்க போகுது, விளங்குதா? அதே போல் இங்கேயும் கம்யூனிசம் கொண்டு போயிடணும்னு சொல்லி சொன்னாலும் இல்லை, ஏற்கனவே இருக்கிற சைனா ரஷ்யான்னு சொல்லி சொன்னா கூட இங்கே இருக்கிற இந்த இந்த கம்யூனிச நாடுகள்லையும் கூட முதலாளித்துவம் வந்து இருக்குது. எங்கே மேலே இருக்கிற முதலாளி தான், அதாவது அரச கட்டம் வேறு இல்லை, வேறு யாரெல்லாம் இருக்கட்டும், அவன் முதலாளி தான். அப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் இங்கே எல்லாமே ரெண்டுமே முதலாளித்துவம்ன்றது கம்யூனிசத்தை தவிர்த்து போட்டு தனியாக முதலாளித்துவம்ன்றதும் இல்லை உலகத்தில், முதலாளித்துவத்தை தவிர்த்து போட்டு தனியாக கம்யூனிசமும் உலகத்தில் இல்லை, ரெண்டும் கலந்து தான் இருக்குது. ஆனால் அது யார் இருக்கிறீங்கன்றான் முக்கியம். இங்கேயும் இந்த கொள்கைகள் இவன் கல்வி திட்டங்களாக இருக்கட்டும் சரி, சைனாண்ட பக்க சார்பு நிலைகள் சரி, இவன் அடிப்படையான சில விடயங்கள் சரி, இந்த ஆட்டோ இதில் கலெக்டர் எல்லாமே கிட்டத்தட்ட தாராள வயத்தை வந்து நிப்பாட்டுறது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். இப்போ தான் சொன்னால் ஆட்டோக்குள்ள வந்து அதை போட்டு அதை இதை போட்டான்னு சொல்றது எல்லாம் வந்து ஏன் அதை ஏன் ஏன் ஒரு மனிதர் அதை பூட்டினான்னு சொன்னா அவர்கிட்ட தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விருப்பத்தில் அதை பூட்டுறாரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது இல்லை வேண்டாம்னு சொல்லி சட்டம் போட்டு எல்லாம் தடுக்கிறது எல்லாம் வெளியில வந்து ஓகே இது சட்ட ஒழுங்குக்கு பிள்ளை, இது சட்டத்தில் இப்படி இருக்குன்னு சொல்லி பண்ணிட்டாலும் இப்போ என்ன நட நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே அரசாங்கம் நடைமுறைப்படுத்தப்பட ஏன் நடைமுறைப்படுத்துனா இது பின்பக்கம் என்ன சொன்னால் இந்த கொள்கை வந்து அதுக்கு ஒழுங்கு ஒத்துழைக்குது இல்லைன்னு சொன்ன உடனே அவ இறுக்கி அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்கணும். அதான் உண்மையான விஷயம். அதாவது என்ன, நீங்கள் தாராளமயமாக இருக்கலாம், லிபரல் மேற்குலகத்தின் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ இயலாது, அப்படி இருக்கிறது கஷ்டம். இங்கே அவையின் சிந்தனை எதிராக இருக்குது அப்படின்னு, அதாவது மக்களை வந்து ஒழுங்கு பண்றார்கள் அப்படின்னு சொன்னா நீங்கள் இந்த மேற்குலக சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி இருக்காதீர்கள் அப்படின்ற மாதிரி. இப்போ இது ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வரும். காரணம் ஏற்கனவே சொன்னதான், இல்லை சிங்களாக்கள் எல்லாருமே தாராளமயத்துக்குரிய ஆக்கள் இல்லை. ஆனால் தாராளமயத்துக்குரிய ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும். அதாவது சிங்களாக்களையும் தமிழர் டைப்பில் இருக்கணும், தமிழாக்களையும் கம்யூனிசம் சம்மந்தப்பட்ட ஆக்கள் இருக்கணும். ஆனால் மிக குறைவு. சிங்கள மக்கள் அதிகமான கம்யூனிசம் சம்மந்தப்பட்டு இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே பெருந்தலைகளாக இருக்கட்டும், இட இடைத்தர நடுத்தர எல்லாமே வந்து லிபரலுக்குரிய ஆக்கள் தான். அப்போ ஆனபடினால் அவையில இது வந்து நேரடியாக பாதிக்கும். அது உங்களுக்கு தெரியும், மக்களை பாதிக்கும்னு சொல்லிச்சுன்னா அவ என்ன செய்யணும்ன்றது ஏற்கனவே இலங்கைன்ற வரலாறுல தெரிஞ்சது, அண்மை காலத்துலேயும் தெரிஞ்சது தான்.
பார்க்கலாம் என்ன வந்து நடக்க போகுதுன்னு சொல்லி. இவ நாடு டெவலப் பண்ணுறது கடன் இதெல்லாம் வேற விஷயம். இப்படி மொத்த சிஸ்டத்தை மாத்துற மாதிரியும் பாரதூரமான இலங்கைன்ற மக்களுக்கு ஒவ்வாத மன இயல்புக்கு ஒவ்வாத விடயங்களுக்குள்ள கொண்டு போய் திணிக்கிறது, இல்லை அப்படி மாற்ற பார்க்கறது, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி மாற்ற பார்க்கறதெல்லாம் எவ்வளவு தூரம் பெரும் பூகம்பங்களை வந்து கிளப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா அன்றும் நாங்கள் யோசிச்சு கொள்ளணும். பார்க்கலாம். நன்றி.